நம்ம வீடுகளில் நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள்ல பால் மற்றும் நெய் முக்கிய பங்கு வகிக்கும். பால் மற்றும் நெய்யோட தனித்துவமான ஆரோக்கிய நன்மைகள் நம்ம பலருக்கும் தெரியும். நம்ம இரவில் தூங்க செல்வதற்கு முன்னால நெய் கலந்த பாலை குடிப்பதால பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது. பாலில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்துது. இந்த ட்ரிப்டோபான் மாற்றப்படும் பொழுது மனதை மகிழ்ச்சி அடைய செய்யும் ஹார்மோனான செரடோனின் உற்பத்தி செய்யப்படுது. செரடோனின் நல்ல தூக்கத்தை பெற உதவும் ஹார்மோனான மெலடோனின் அளவை அதிகரிக்குது. இப்படி நம்ம தூக்கத்தை நம்ம உடலுக்கு தேவையான அளவு மாற்றக்கூடிய சக்தி படைத்தது பால். பால்ல காணப்படக்கூடிய மெலடோனின் என்னும் ஹார்மோன் நம்ம தூங்குவது, விழித்திருப்பது போன்ற சுழற்சிகளை கட்டுப்படுத்த உதவுது. பால்ல காணப்படக்கூடிய சில புரதங்களின் கலவை கவலை மற்றும் பதட்டத்தை குறைக்கவும் நல்ல தூக்கம் இரவில் கிடைக்கவும் உதவி செய்யுது. அதுபோல சுத்தமான நெய் ஆயுர்வேத சிகிச்சைகள்ல மிக முக்கியமா பயன்படுத்தப்படுது. இதுல எக்கச்சக்கமான நன்மைகள் நிரம்பி காணப்படுது. நெய் மூட்டு விரைப்புத்தன்மையை குறைக்க உதவுது. நெய்யில நிறைந்து காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருமலை குணப்படுத்த உதவுது. அது மட்டுமல்லாம ஃப்ரீ ரேடிக்கல்களால ஏற்படக்கூடிய சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்குது. ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய நெய்யில vitamin A, vitamin D, vitamin E மற்றும் வைட்டமின் கே இப்படி பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இது நம்ம உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுது. பால்ல நெய் கலந்து குடிப்பதால செரிமானம் மேம்படும், ஊட்டச்சத்துக்களின் உறிஞ்சுதல் சிறப்பாயிருக்கும், தூக்கம் விழிப்பு சுழற்சி சீரா நடைபெறும். இதோட நம்ம நல்ல பளபளப்பான சருமத்தையும் பெறலாம். இரவில் தூங்க செல்வதற்கு முன்னால பால்ல நெய் கலந்து குடிப்பது செரிமான சாறுகளின் உற்பத்திக்கு உதவுது. இதை குடித்து வர வயிற்று பொறுமல், மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளையும் தடுக்கலாம். இது உடலின் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதன் மூலமா உங்களை ஆற்றலோட செயல்பட அனுமதிக்குது. பால் மற்றும் நெய் கலவை உடல்ல உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. இரவு நீங்க தூங்க செல்வதற்கு முன்னால பால்ல நெய் கலந்து குடித்து வந்தா எலும்புகள் வலுப்பெறும். இது மூட்டு வலிக்கும் நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. இரவுல தூக்கம் வராம சிரமப்படுபவர்கள் படுத்த உடனே நல்ல தூக்கம் வர இரவில் நெய் கலந்த பாலை குடிக்கலாம். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இரவில் பாலோட நெய் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இது தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் மிகவும் சிறந்தது. நெய் செரிமான குழாயை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. மேலும் செரிமான அமைப்புல நல்ல பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இதன் மூலமா செரிமானம் சிறந்த முறையில நடைபெற உதவுது. நெய்யோட பாலை கலந்து நம்ம குடிக்கும் பொழுது இது செரிமான பண்புகளை மேம்படுத்த உதவுது. பால் சார்ந்த பொருட்களை செரிமானம் செய்வதில் சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு இது அதிக நன்மையை கொடுக்குது. பால்ல உள்ள அத்தியாவசிய மினரலான கால்சியம் வலிமையான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு வழிவகுக்குது. இத்தகைய பாலை நெய்யோட கலந்து நம்ம குடிக்கும் பொழுது நெய்யில காணப்படக்கூடிய வைட்டமின் டி காரணமா கால்சியம் உறிஞ்சுதல் சிறப்பா நடைபெறுது. மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய பண்பு நெய்யில உள்ளது. அதனால எலும்பு ஆரோக்கியத்திற்கு நெய் கலந்த பால் ஒரு அற்புதமான உணவா இருந்து வருது.